இரு வரிகள் கொண்ட ஒரு கவிதை. அது கவிதைன்னு சொல்லலாம், கட்டுரைன்னு சொல்லலாம். அது வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையாகவும் அதுதான் இருக்குங்க. நான் எதை பத்தி பேசுறேன்னா, திரு கணியன் பூங்குன்றனார் அவர்கள் சொன்ன ஒரு விஷயங்க. தீதும் நன்று பிறர் தர வாரா அப்படிங்கிற வாக்கியங்கள். இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு ஒரு அனுபவம் மிக்க விஷயங்களை வந்து கொடுக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறார். இவர் வந்து கணியன் பூங்குன்றனார். இவர் இதிகாச புலவர். சங்ககால இலக்கியங்கள்ல வந்து இவரை பத்தி பேசியிருக்கிறாங்க. இவரை பத்தி முழுவதுமா நான் தெரிஞ்சுக்கல, ஆனாலும் சிறுவயது முதல் இவரை பத்தி இந்த வார்த்தைகள், இவருடைய பெயர், இதை வந்து நான் கேட்டு தான் இருந்திருக்கிறேன். இவரோட வார்த்தைகள்ல எவ்வளவு முக்கியம் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத விட வாக்கியத்துல அமைச்சிருக்கிற விஷயம் ஒரு சரியான விஷயங்க தன்னுடைய வாழ்க்கைக்கு. அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் இந்த இரு வாக்கியங்கள் கொண்ட விஷயங்கள் ரொம்ப கச்சிதமா பொருந்திருக்குங்க.